ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்கள் யாவரையும் மேய்ப்பனின் கோல் எபிசோட் மூலம் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களிலே ஒரு ஃபங்க்ஷன் இல்லையென்றால் உங்களுடைய பிறந்த தினங்கள், இல்லையென்றால் இந்த வருகின்ற நாட்களிலே ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் கொண்டாடுகிறதற்கும் அதிலே நீங்கள் சந்தோஷமாயிருப்பதற்கும் உங்களுடைய உள்ளம் ஒரு வாஞ்சையோடு இருக்கிறதா? அந்த நாட்களிலே இன்றைக்கு அநேக சூழ்நிலைகளிலே உங்களை நான் சொல்லவில்லை, அநேக சூழ்நிலைகளிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அநேகம் பேர் எதை விரும்புவாங்கண்டா, அந்த ஃபங்க்ஷனுக்கும் சரி, அந்த ஒரு கொண்டாட்டமான காரியங்களுக்கும் சரி, உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களையோ இல்லையென்றால் ஒரு உயர்வான பணம் ஒரு சொத்துக்கள் உள்ளவர்களையோ, இல்லையென்றால் எங்களுடைய உறவினர்களையோ, இல்லையென்றால் எங்களுக்கு தெரிந்த அயல்லே உள்ளவர்களையோ, இவர்களைத்தான் நாங்கள் அநேகம் தரம் நாங்கள் அழைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீங்கள்லாம் இவங்களையெல்லாம் அழைக்க வேணுமென்றா ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுகிறது. நான் உங்களுக்காக காண்பித்து கொடுக்கிறேன். லூக்கா 14வது அதிகாரம் 13-14வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். நீ விருந்துண்ணும் போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானியையும் குருடரையும் அழைப்பாயாக, அப்பொழுது நீ பாக்கியவானாயிருப்பாய். அவர்கள் உனக்கு பதில் செய்ய மாட்டார்கள், நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில் உனக்கு பதில் செய்யப்படும். ஆமேன். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் அநேகர் இந்த தவறை நாங்கள் விட்டிருக்கிறோம் எங்களுடைய வாழ்க்கையில. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு இதனால என்ன பிரயோஜனம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது? இந்த உலகத்திலே ஒரு பெருமை உள்ளவர்களாய் வாழலாம். உலகத்திலே இன்றைக்கு அநேகம் பேருக்கு நீங்க கூப்பிட்டு அநேகம் பேருக்கு நீங்க விருந்து உண்ண சாப்பாடெல்லாம் கொடுத்தீங்களே, அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது, அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருந்ததுன்று இன்றைக்கு உலக பிரகாரமான ஒரு கொமெண்ட்ஸ் உங்களுக்கு வரும். ஆனால் தேவனிடத்திலிருந்து ஒரு காரியமும் கடந்து வராது. தேவன் என்ன சொல்லுகிறார்? உங்களுக்கு இங்கே பதில் செய்யப்படாவிட்டாலும் இன்றைக்கு அவருடைய வார்த்தை இறுதியாக சொல்லுகிறது, நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில் உங்களுக்கு பதில் செய்யப்படும். ஆண்டவர் இந்த பூமிக்கு வருகிற பொழுது அந்த பதில் உங்களுக்கு செய்யப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை பேர் இவர்களை அழைத்திருக்கிறீங்க? ஏழைகளை, சப்பானிகளை, குருடர்களை, பார்வையற்றவர்களை எத்தனை பேரை நீங்க அழைத்திருக்கிறீங்க?
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆண்டவருக்குள்ளாக இன்றைக்கு அவருடைய சமூகத்துல போயிருந்து, ஆண்டவரே, இந்த மகிழ்ச்சிகரமான இந்த நாளிலே நீர் எனக்கு கொடுத்ததான இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான நாளிலே ஆண்டவரே, நான் உமக்குள்ளாக இந்த ஊழிய காரியங்களை செய்ய வேண்டும், இதற்காக என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று இன்றைக்கு எத்தனை பேர் சொல்ல ஆயத்தமாயிருக்கிறீங்க? ஆயத்தமாயிருக்கிறவர்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.